மகாபெரிவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதி நாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் kanji புரிஸ்தபி மகோன்னத காமகோடி பீட்டீம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்தை பற்றி பேசுகிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனலில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாபெரிவாளை பற்றி மட்டும் இல்லாமல் எல்லா மகான்களை பற்றியும் பார்த்துட்டுருக்கோம். சரஸ்வதி அம்மாள் காஞ்சிபுரத்துலேருந்து சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், இன்னைக்கு தேதிக்கு எல்லாருமே அதை வந்து சில பேர் சொல்லுவாங்க, அந்த மாசி மகத்துக்கு வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துன்னு போனேன், அப்படியே புழுவாக நெளிஞ்சுது, இப்படி ஆக்கும், வேண்டாத சொல்கிறவா நிறைய பேர் இருக்கா. ஆனால் அது சாதாரணப்பட்ட வாழ்க்கை அப்படி இருக்கலாம். நமக்கு எப்படி இருக்கும்? மகான்களோட ஸ்பரிசம் பட்டாலே அதோட புனிதம்ங்கிறது தனி இல்லையா? அது மாதிரியான ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சரஸ்வதி அம்மாள் என்ன பண்ணியிருக்கான்னா, அவளோட வருஷாந்திர அவள் அம்மாவோட திவசத்துக்காக திருநெல்வேலிக்கு அவள் சிஸ்டர்ஸ் எல்லோரும் போவா இல்லையா பிறந்தாத்துக்கு, அந்த மாதிரி போயிருக்கா. தாமிரபரணி அவள் சொந்த ஊர், அதுக்கு போயிருந்திருக்கா. போனதும் அது எல்லாருமே அதுலேயும் மடக்கிறது தான், அது பெரிய விஷயம் இல்லை. திருநெல்வேலியில் வந்து திரும்புகிற இடமெல்லாம் பாத்திர கடை. அதனால தான் தாமிரபரணியை பொறுத்தவரை தாமரை பாத்திரத்துக்கு ரொம்ப பேருன்னு பேர் போல் இருக்கு. அந்த தாமரமே அங்கே இருக்கிறதுனால தாமரை சபை எல்லாமே அந்த தாமரத்தை ஒன்றையே இருக்குன்னு நான் நினச்சிப்பேன். அந்த மாதிரி அவள் அதுக்கு போயிருக்கும்போது அவள் என்ன தோன்றுறது அவளுக்கு, பெரியவா பக்த காஞ்சிபுரம் வேற, பெரியவாளுக்கு எப்படியாவது புண்ணிய தீர்த்தத்தோட நதி தீர்த்தம்னாக்கெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது ரொம்ப அவள் புரோஷனம் பண்ணிட்டு கமண்டலத்தை ஊற்றிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாள், பூஜைக்கு எடுத்துப்பா. அந்த மாதிரி கங்கா தீர்த்தம்னா பூஜைக்கு தினமுமே உண்டு. அந்த மாதிரி அவள் என்ன பண்ணுறான்னா, அதை எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு மனசில் தோன்றுறது. சரி, இந்த பாத்திர கடை தான் இருக்கேன்னு சொல்லிவிட்டு ஒரு சொம்பு வாங்கி அதில் அந்த தண்ணியை நிரப்பி மேலே மூட பண்ணி, ஏன்னா கங்கை சொம்பு மாதிரி நமக்கு இங்கே கிடைக்காது, நம்ம அதுக்கப்புறம் சீல் பண்ண சொல்லணும் இல்லையா? அது மாதிரி அதை சீல் வச்சு எடுத்துட்டா. அந்த தேவசத்துக்கு இந்த அவளோட சித்தப்பா வந்திருந்திருக்கார். சும்மா இல்லாமல் அவர் எல்லாருக்குமே இதெல்லாம் நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த அவர் சொன்னார், இந்த தண்ணியை எடுத்துன்னு போய் என்ன பண்ண போகிறேங்கிற. அவர் சொல்ல, நான் பெரியவாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறேன், அது வரைக்கும் தண்ணி கெட்டு போகாமல் இருக்குமா, அதில் புழு நெளிய ஆரம்பிச்சிரும், அதில் ஏதாவது பிரச்சனை வரும், அந்த தண்ணியை கொண்டு எப்படி கொடுப்ப நீனு என்னென்னமோ அவர் பாட்டுக்கு கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கார்.
தண்ணி கெட்டு போகா சித்தப்பான்னு சொல்லி பார்க்குறா. பெரியவாளுக்கு நம்ம எடுத்துன்னு போகிறோம், மனசில் நினச்சின்னு போகிறோன்னா அது நிச்சயமாக ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லி பார்க்குறா. பெரியவா தீட்சண்யம் அவரோட பார்வை பட்டுதுனாலே அது நன்னா ஆகிடும். அவரோட பரிசம் பண்ண எத்தனையோ மனசில் வந்தாலும் அந்த காலத்துலலாம் ரொம்ப மரியாதையாக இருப்பாள், ஆர்கியூ பண்ண மாட்டோம். அதனால் மனசில் எத்தனையோ தோணினாலும் அவ ஒன்றும் சொல்லலை. அப்போ அவர் சொல்கிறா, சித்தப்பாவே சொல்கிறா, உன் நம்பிக்கையை நான் ஏன் கெடுக்கணும், எடுத்துன்னு போ அப்படிங்கிறார். இது சோதனை போல் இவாளுக்கு என்னாச்சு வா சரஸ்வதிக்கு, உடனே வந்து போய் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அப்புறம்தான் பெரியவாளை போய் பார்க்குற மாதிரி தரிசனத்துக்கே போக முடிஞ்சுதான். அப்படி போகும்போது ரொம்ப தயக்கத்தோட உள்ள இந்த யாராவது ஒருத்தர் கிளப்பி விட்டானா நமக்கு மனசில் பயம் வேறு வந்துடும். அதனால் மனசுக்குள்ளார ஒரே பயம், அது தீர்த்தம் நன்னா இருக்கணுமேன்னு சொல்லிவிட்டு உடனே பெரியவாள்கிட்ட தரிசனம் ஆனதும் பெரியவாள்கிட்ட என்ன சொல்கிற, இந்த மாதிரி திருநெல்வேலி போயிருந்தேன், இந்த மாதிரி தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு வந்திருக்கேன் பெரியவா அப்படின்னு சொல்கிறா. உடனே சேவையில் அவர் கூட சிஷ்யா அவள் இருக்காளே, அவள் என்ன பண்ணுறா, செம்பை கொடுங்கோ அப்படின்னு எடுத்துகிட்டு போய் மேல் மூடி எடுத்துட்டு சொம்பை தட்டில் வச்சு பெரியவாள்கிட்ட நீட்டுறா. பெரியவா தண்ணியில் புழு இருந்ததா அப்படின்னு அந்த தொண்டரை கேட்குற அளவுக்கு வாளுக்கு மனசில் அந்த கொஷின், மனசில் பயம், நல்லதாக கொடுக்கணுமே, தீர்த்தம்னு கொண்டு வரோம் நல்லதாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரா என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு மனசு ஓடிண்டே இருக்குது, பிரார்த்தனையாகவே இருந்துட்டுருக்கு. பெரியவா அந்த செம்பு ஜலத்தை எடுத்து அரை டம்ளர் போல் தன்னோட கமண்டலத்தில் ஊற்றிண்டு 2 பக்கம் 2 தடவை ஆச்சமனமும் பண்ணுறா பெரியவா. அதாவது நன்னாதான் இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஆச்சமனமும் பண்ணி, ஆனால் அப்போ அவளுக்கு அதெல்லாம் ஒன்றுமே புரியல, இருக்கணுமேங்கிற ஒரு எண்ணம் தான், நன்னா இருக்கணுமேங்கிற எண்ணம் மட்டுமே இருக்குது. அப்போது ஆச்சமனம் 2 தடவை பண்ணிவிட்டு சரி ஆச்சமனமும் பண்ணிட்டா அப்படின்னு தோன்றது. ஆனால் அதில் கெட்டு போகாமல் இருக்கணும் மனசு அந்த எண்ணம் இருந்ததெல்லாம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது. அப்போது அந்த மேல் மூடியை போட்டு அதை திருப்பி கொண்டு வந்து அந்த சொம்ப பிரசாதமாக அதில் இருக்கிற தண்ணி பாதி தண்ணி, ஏன்னா அரை டம்ளர் எடுத்து ஊற்றின்ட்டு மீதி அதை அப்படியே பெரியவா அவர்கிட்ட கொடுக்குறா. யார்? அந்த சரஸ்வதி அம்மாட்ட. அதுக்கப்புறம் 6 மாதம் ஆச்சு இவாளுக்கு. 6 மாதத்துக்கு அப்புறம்தான் அவள் ஆஃபீஸ் நண்பருக்கு போயிட்டு கல்யாணத்துக்காக என்ன பண்ணுறா, அந்த சித்தப்பா, அந்த கேள்வி கேட்ட சித்தப்பா அவள் அத்தில் வந்து தங்குறார். பார்த்தா அந்த சொம்பு சாமி மாடத்தில் இருக்குது. அப்போல்லாம் சாமி அலமாரின்னு தான் இருக்கும், செவுத்துலேயே பண்ணியிருப்பாள் அந்த காலத்து வீடுகளில். அதில் அந்த சொம்பு இருக்குது. சொம்பை பார்த்து தான் அவருக்கு ஞாபகம் வந்துடுது சித்தப்பாக்கு. இன்னுமா நீ இந்த சொம்பை வச்சுன்னு இருக்க, அட பைத்தியமே, தண்ணியை கொண்டு போய் கொட்டு, உடனே கொட்டிடு அப்படின்லாம் அவர் ஃபோர்ஸ் பண்ணுறார் அந்த மாமியை.
பெரியவா பிரசாதமாக கொடுத்துருக்கா, சொம்பில் கொடுத்துருக்கா, சொம்போடு கொடுத்துருக்கா, இன்னும் எத்தனையோ அனுகிரகம் அதில் ஆயிருக்கு. அதை பூஜைக்கிற இடத்துல மாமி வச்சுருக்கா. இதில் என்ன அது போய் கெட்டு போகுமா, ஒன்றும் ஆக போகிறதில்லங்கிற எண்ணம் வந்து அவளுக்கு எழலை. அப்போது என்ன சொல்கிறா, இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு தோன்றது, பண்ணிடணும்னு தோன்றது. ரெண்டாவது கொட்டுன்னா சாக்கடையில் கொட்டலை, இது அவருக்கு எப்படியாவது என்னமோ அவளுக்கு ஒரு உத்வேகம். என்ன பண்ணுறா, உள்ளேருந்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துன்னு வர்றார், சித்தப்பாவே எடுத்துன்னு வர்றார். பார் உனக்கு ப்ரூவ் பண்ணுற பார், அதில் புழு இருக்குங்கிற மாதிரி. அதை எடுத்துன்னு வந்தார். மூடியை நெம்பி திறந்தா பேசனில் கொட்டினா அவர் என்ன சொல்கிறார், அப்படியே தான் சொன்னது நடக்கணும் தானே எல்லாருமே நினைப்பா, அப்போ தானே ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆகும். அவர் என்ன பண்ணுறார், அதை கொட்டிட்டு அவர் என்ன எதிர்பார்க்குறார், அதில் வந்து புழு, ஐயோ இந்த தண்ணியப்பா நான் சொன்னேனால அப்போவே நீ சரியாக பண்ணாத, அது வேண்டாம் உனக்குன்னு சொன்னேனா இல்லையா, இன்னமும் இத்தனை நாளாக வச்சுட்டு பூஜை ரூமில் வேறு வச்சுட்டு இருந்திருக்க பாரு அப்படின்லாம் அவருக்கு சொல்லணும்னு அவருக்கு மனசுக்குள்ளார அப்படி கொட்டி அப்படி பார்த்தா அப்படியே என்ன சொல்கிறது, கங்கை ஜலத்தை விட பியூராக பளிங்காட்டமாக இருக்குது, நம்ம முகம் தெரியறது அந்த மாதிரி ஜில்லுன்னு. ஏன்னா செப்பு பாத்திரத்தில் வச்சாலே ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி, ஜிலீர்னு அப்படி இருக்குது. அப்போ தான் கார்த்தால ஃப்ரெஷ்ஷாக அங்கேருந்து எடுத்துன்னு வந்து வச்ச மாதிரி. ஒரு மாசு மறு ஒரு தூசி ஒன்றுமே இல்லை. அதில் ஏதாவது உள்ளே இருந்திருந்துன்னா, அதாவது இப்போ நேரம் புழுவாய் நெளியணும் மொழி ஒன்றுமே கிடையாது. அந்த பேசன் முழுக்க அப்படியே கிறிஸ்டல் வாட்டர் பரவாயில்ல அந்த மாதிரி. அப்போ அந்த மாமி அந்த ஜெயலட்சுமி சரஸ்வதிக்கு எப்படி இருந்தது மனசுலன்னா, அடாடா இப்படின்னா இருக்கணும் அப்படின்னு மனசில் தோணித்து. அப்படி வெற்றி பார்வை ஒன்று சித்தப்பா பார்த்தாட்டு சொன்னால், சித்தப்பா ஆச்சரியெல்லாம் படாதீங்க, இது mahaperiyava கைப்பட்ட தீர்த்தம். நீங்கள் அந்த தண்ணியில் எது வேணாலும் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர் இத்தனை கமண்டலத்தில் எடுத்துண்டு ஆச்சமனமும் பண்ணி கொடுத்த பிரசாதம் அது, தீர்த்த பிரசாதம் அது. அது எப்படி நீங்கள் வந்து வீணா போகும்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு அத்தனையும் மனசில் நினச்சிக்கிண்டு ஒரே வார்த்தையில் என்ன சொன்னா, பெரியவா கைப்பட்ட தீர்த்தம் அது, அதனால் அது அப்படி தான் பரம சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலாம். இது பெரியவாளை வந்து மனசார பூஜை பண்ணுறவா எல்லாருக்குமே கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவங்கள், வித்தியாசமான அனுபவங்கள். அவர் நம்ம கூடவே இருந்து நமக்கு எல்லாமே செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து அனுபவங்கள். இது ஒத்தொத்தரும் ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. மகாபெரிவாளே சரணம்.